ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. நான் சோபனா ஏழுமலை. இன்னைக்கு என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போறோம் அப்படின்னா, நான் group 4 group 2 ரெண்டுமே கிளியர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணேன், எப்படி தொடர்ந்து group 4 group 2 ரெண்டுமே வந்து கிளியர் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போறோம். நான் ரொம்ப வருஷமா படிச்சுட்டு இருக்கேன், ஆனா என்னால் கிளியர் பண்ணவே முடியல, என்ன தப்பு பண்றேனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்களுக்காக இந்த வீடியோ. நான் இந்த வீடியோல ஒரு 3 விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். அந்த 3 விஷயம் உங்ககிட்ட இருந்தா நீங்க பாஸ் பண்றதை யாராலையும் தடுக்க முடியாது. என்கிட்ட மட்டும் இல்ல, இது வரைக்கும் பாஸ் பண்ண எல்லாருக்கிட்டையுமே இந்த 3 விஷயம் கண்டிப்பா இருந்திருக்கும். வாங்க அந்த 3 விஷயம் என்னன்ட்டு பார்க்கலாம். நான் சொன்ன அந்த 3 விஷயத்துல முதல் விஷயம் வந்து நம்பிக்கை, அதாவது தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்பிடன்ஸ். செல்ஃப் கான்பிடன்ஸ்னா எல்லாரும் தான் சொல்றாங்க செல்ஃப் கான்பிடன்ஸ். செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாம யாராச்சும் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கிறது உண்மையாலுமே செல்ஃப் கான்பிடன்ஸ் தான் சொல்லி நீங்களே கேட்டு பாத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வந்து நம்மளுக்கு யாராவது ஒரு motivation வீடியோவோ ஏதோ ஒண்ணு பார்த்தா ஒரு ஒரு கொஞ்சம் மோட்டிவேட்டடா இருக்கும். அது எவ்வளவு நேரம் இருக்கும், ஒரு half an hour 1 hour இருக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நீங்க உங்களை யார் நம்புறாங்களோ இல்லையோ, உங்களை முதல்ல நீங்க நம்பணும். நீங்க உங்களை முழுசா நம்பணும். 100% இல்ல 200% உங்களை நீங்க நம்பணும். 20 லட்சம் பேர் எழுதுற எக்ஸாம்ல நான் எப்படி பாஸ் பண்ண முடியும், அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க படிக்கிறதே வேஸ்ட். புக்கை எடுத்து வச்சுட்டு உங்க வேலை வேற ஏதாவது இருந்தா போய் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். அதனால நீங்க அந்த 20 லட்சம் பேரை பார்த்து பயப்படணுன்ற அவசியமே இல்லை. வருஷத்துக்கு 10,000 பேர் குரூப் 4ல பாஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களும் என்ன கடவுளா? அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் தான். எப்படி அந்த 10,000 பேர் மட்டும் பாஸ் பண்றாங்க? அந்த 20 லட்சம் பேர்ல எப்படி 10,000 பேர் மட்டும் பாஸ் பண்ண முடியுது? அவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா, அந்த 10,000 பேர் மட்டும்தான், அந்த 20 லட்சம் பேர்ல அந்த 10,000 பேர் மட்டும்தான் அவங்கள அவங்களே முழுசா 100% இல்ல 200% நம்பினவங்க. என்னால முடியும், கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ணியே தீருவேன், நான் ஒரு அரசு ஊழியரா ஆவேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்க நம்பினதால மட்டும்தான் அவங்களால பாஸ் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்க அந்த பாஸ் பண்ண 10,000 பேர் கிட்ட கேட்டாலும் அவங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸ் தான் அவங்கள ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க வச்சிருக்கோம். ஸோ உங்களை நீங்க நம்புங்க, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி tnpscல நம்ம படிக்கிறதுக்கே. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா விடாமுயற்சி. tnpscக்கு படிக்கிற ஒவ்வொருத்தருக்கிட்டும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான குவாலிட்டி வந்து விடாமுயற்சி தான். ஏன்னா சிலர் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் படிப்பாங்க, ஆனா பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஆயிடுவாங்க. ஆனா அதுதான் இருக்கக்கூடாது. tnpscக்கு முக்கியமா தேவையானதே வந்து விடாமுயற்சி தான். நீங்க இந்த எக்ஸாம் எழுதுறீங்க, 160 கொஸ்டின் போடுறீங்க, உங்களுக்கு கிடைக்கல, நீங்க படிக்கணும். அடுத்த எக்ஸாம் எழுதுறீங்க, 170 கொஸ்டின் போடுறீங்க, அப்போ உங்களுக்கு கிடைக்கல, நீங்க படிக்கணும். அதுக்கு அடுத்த எக்ஸாம்ல கவுன்சிலிங் வரைக்கும் போயிருச்சு, முன்னாடி நாளே முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் மறுநாள் நீங்க உட்காந்து படிக்கணும். அடுத்த எக்ஸாம்ல 0.5ல போயிருச்சு அப்படின்னாலும் நீங்க உட்காந்து படிக்கணும். இதுதான் வந்து உண்மையான விடாமுயற்சி. இதை விட்டுட்டு நான் சும்மா படிச்சேன், ஒரு 2 எக்ஸாம் எழுதினேன், ஆனா வரவே இல்லை, அதனால நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன், விடாமுயற்சியோட எழுதினேன், ஆனா எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி நொண்டி சாக்கு சொன்னீங்கன்னா அது வந்து வேஸ்ட்.
முயற்சி உங்களை கைவிடலாம், ஆனா நீங்க முயற்சியை கைவிடவே கூடாது. விடாமுயற்சியோட கூடிய நம்பிக்கை தான் வந்து நம்மளை அடுத்த நிலைக்கு வந்து எப்பவுமே கொண்டு போகும். tnpsc இல்லை, எல்லா விஷயத்திலுமே. மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா தவறுகளை திருத்திக் கொள்ளணும், அதாவது ரெக்டிஃபிகேஷன். ஒரு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதாவது நான் விடாமுயற்சியில சொல்லியிருந்தேன் 160 கொஸ்டின் போட்டுட்டு அடுத்த எக்ஸாம் 170 கொஸ்டின் போடுறீங்க. அப்ப அந்த 160க்கும் 170க்கும் இடையில அந்த 160 கொஸ்டின் போட்ட அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு எக்ஸாம்லயும் இப்ப ஒவ்வொரு எக்ஸாம்லயுமே நீங்க என்ன தப்பு பண்றீங்க அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை திருத்தி அடுத்த எக்ஸாம் எழுதணும். அப்பதான் வந்து இதுல இருந்து அடுத்த எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு கிராஜுவலா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா தெரியும். இந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்றத எது தடுத்துச்சு? இந்த எக்ஸாம்ல நான் மேக்ஸ் பார்த்திருந்தா நான் பாஸ் பண்ணிருப்பேன், இல்ல சிஏ படிச்சிருந்தா நான் பாஸ் பண்ணிருப்பேன், இல்ல தமிழ்ல நான் தெரிஞ்ச கொஸ்டினை தப்பு பண்ணாம அட்டன் பண்ணியிருந்தா நான் பாஸ் பண்ணிருப்பேன் அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறது தான் இதுல வந்து முக்கியமான விஷயம். கண்டுபிடிச்சுக்கிறதோடு நிறுத்தாம அதை அடுத்த எக்ஸாம்ல அந்த தப்பை செய்யாம அதை வந்து திருத்திக்கணும். அதை விட்டுட்டு கிணத்து தவளை மாதிரி நான் ஒரே மாதிரியே படிப்பேன், ஒரே மாதிரியே எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு பாதையில போறோம், நம்மளோட இலக்கை நம்மளால அடைய முடியல அப்படின்னா பாதையை கண்டிப்பா மாத்திதான் ஆகணும். அதே பாதையில தான் நான் போயிட்டு என்னோட இலக்கை அடைவேன் அப்படின்னா அது வந்து என்னைக்குமே நீங்க வந்து அந்த இலக்கை அடைய முடியாது. அதனால முதல்ல நீங்க செய்யற தவறுகள் என்ன, எது எது நமக்கு வரலையோ அதை முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும். எனக்கு நான் என்ன அப்படி ரெக்டிஃபை பண்ணேன் அப்படின்னா மேக்ஸ் தாங்க. மேக்ஸ் தான் என்னுடைய வெற்றியை ரொம்ப காலம் தள்ளி போடுறதுக்கு முக்கிய காரணமா இருந்துச்சு. எனக்கு சுத்தமாவே மேக்ஸ் வராது ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே. நான் அதுக்காக என்ன பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 எக்ஸாமே வந்து மேக்ஸே சுத்தமா பார்க்காம போய் எழுதி பாஸ் பண்ண முடியும்லாம் முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. அதுக்கப்புறம் நான் வீட்லயே தான் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 3 வருஷம் கிட்ட நான் வீட்டுல தான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் இன்ஸ்டியூட் போனேன். இன்ஸ்டியூட் போனேன்னா எதுக்கு போனேன் அப்படின்னா என்னோட பொட்டன்ஷியல் என்ன, நான் என்ன படிக்கிறேன் அப்படின்றதே எனக்கு தெரியல. ஒரு டெஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் ஓகே நான் இந்த அளவுக்கு படிக்கிறேன் அப்படின்றதே எனக்கு தெரிய வந்துச்சு. எனக்கு வராதுன்னு நான் நினைச்ச மேக்ஸை நான் எப்போ தொட்டு பார்க்க ஆரம்பிச்சேனோ அன்னைக்கு என்னோட வெற்றி என்கிட்ட வந்துச்சு. முதல் முதல் நான் எப்போ மேக்ஸ் தரவா பார்த்துட்டு போயிட்டு ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணனோ அந்த எக்ஸாமே நான் பாஸ் ஆயிட்டேன். First exam group 2 prelims. Group 2 prelims தான் வந்து நான் நல்லா மேக்ஸ் வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். அதுலதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் 20 கொஸ்டினுக்கு மேல வந்து போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் எந்த எக்ஸாம்லயுமே வந்து 20 கொஸ்டின் கூட போட்டதில்லை. 25 கொஸ்டினுக்கு 20 கொஸ்டினுக்கு மேல group 2 ப்ரிலிம்ஸ்ல தான் போட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த எக்ஸாமே group 4 அதுலயும் நான் பாஸ் பண்ணிட்டேன். அதாவது நமக்கு எது வரலையோ அதை முதல்ல ப்ரியாரிட்டி கொடுத்து படிங்க. நான் மேக்ஸ் வரல வரல எனக்கு வராதுன்னு நான் எவ்வளவு ஒதுக்கி ஒதுக்கி அந்த சப்ஜெக்டை வச்சனோ அந்த அளவுக்கு வெற்றி என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்துச்சு. எப்போ அது எனக்கு வரும்னு நான் நம்பி அதை எடுத்து பார்த்தனோ அன்னைக்குதான் வெற்றி எனக்கு வந்துச்சு. எதுவுமே நம்மளுக்கு வராதுன்னு இல்லைங்க, எல்லாமே நம்மளுக்கு வரும். நம்ம அதுக்கான முயற்சியும் அதுக்கான நேரத்தையும் கொடுக்கலன்றது தான் உண்மை. அதனால நீங்க என்ன தவறு செய்யறீங்கன்றதை தெரிஞ்சு அதை திருத்தி அடுத்த எக்ஸாம்ல நீங்க சரி பண்ணீங்கன்னா அடுத்த எக்ஸாம்ல நீங்க கண்டிப்பா ஒரு அரசு ஊழியரா ஆகலான்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த 3 விஷயங்களை உங்க tnpsc ஜேர்னில ஃபாலோ பண்ணி கண்டிப்பா நீங்க எல்லாருமே வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்க வெற்றிக்கு ஒரு துளியாவது உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.